எனக்காக இந்த இருவர்களும் போரிடுவார்கள்.
அதுதானே பார்த்தேன். பிராமணனாவது நேரடியாக போரிடுவதாவது. உன்னை பார்த்தால் என் மகனைப் போலவே உள்ளாய். இந்த பிராமணனின் பேச்சை கேட்டு கெட்டுப் போகாதே. எங்கள் வனக்குடிகள் வந்துவிட்டால் நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீர்கள். வெளியேறுங்கள்.
ராமச்சந்திரா, இதுவே தக்க தருணம். எடு அம்பை, முடி தாடகையின் கதையை.
போரிட மறுக்கும் ஒருவரை கொல்வது தர்மம் அல்லவே.
அதிலும் முதுகுக்கு பின்னால் அம்பெய்வது வீரமாகுமா?
தசரத குமாரர்களே, நமக்கு இலக்குதான் முக்கியம், வழிமுறைகள் அல்ல.